ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளில ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் 37:4, கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இந்த நாளில பாருங்க, ஒரு நல்ல ஒரு வார்த்தை, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இன்னைக்கு நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் அநேக காரியங்கள் காணப்படலாம். ஆனால் ஒன்னே ஒன்று இதெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், ஒன்னே ஒன்று, நம்ம ஆண்டவரிடத்துல எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எப்பொழுது ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்கணும், பிரைஸ் பண்ணி கொண்டே இருக்கணும். நன்றி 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 ஆண்டவரே, இம்மட்டு நடத்தினீரே நன்றி, இம்மட்டு காத்தீரே நன்றி, நல்ல சாப்பாடை தந்தீரே நன்றி, நல்ல சுகத்தை தந்தீரே நன்றி என்று சொல்லி ஆண்டவரை மனமகிழ்ச்சி படுத்தி அவரை நம்முடைய இருதயத்துல, அவர் நம்முடைய இருதயத்துல வாசம் பண்ணும் பொழுது உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆனால் இன்றைக்கு ஒரு பகுதியில் ஏன் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால், இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது முறுமுறுத்து கொண்டே இருக்கிறார்கள், முறுமுறுத்து கொண்டே இருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக சபைக்கு போறோம், சர்ச்சைக்கு போறோம், ஆண்டவர் எனக்கு என்ன தந்தாரு, ஜெபிக்கிறோம், பாஸ்டிங் பண்ணுகிறோம், என்ன தந்தாரு? முறுமுறுப்பு. இந்த முறுமுறுக்கிறது தேவனுக்கு பிடிக்காத காரியம். இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தாங்க, ஆண்டவரை பரீட்சை பார்த்தாங்க. அவருடைய இருதயங்கள் எல்லாம் ஆண்டவரை விட்டு தூரமாக வழுகி போகிற ஒரு இருதயமாக காணப்பட்டது. அதனால் ஆண்டவர் சொன்னார், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் இவர்களை அந்தமாக்கி போடுவேன். அருமை தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, இந்த நாளில முறுமுறுக்காதுங்க. முறுமுறுக்கிற ஒரு காரியத்தை தேவன் அதை வெறுக்கிறார். எந்த ஒரு காரியமானாலும் சரிதான், தேவன் உங்களை கீழே போட மாட்டார். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவார். அப்போ இன்னைக்கு ஒன்னே ஒன்று, எப்பொழுதும் பிரைஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும், மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். பிள்ளைகளை ஆண்டவர் தந்திர, ஆண்டவரே நல்ல ஒரு குடும்பத்தை தந்தீரே, பிள்ளைகளை தந்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நல்ல வேலையை தந்திருக்கிறாரே, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நன்றி என்று சொல்லுங்க. நல்ல டெய்லி சாப்பாடு தந்தீரே, ஆண்டவரேன்னு சொல்லி நன்றி சொல்லுங்க. உன் இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். நிச்சயம் நடக்கும். உங்களுடைய வார்த்தையை நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல வைத்தது எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். ஒரு பொழுதும் முறுமுறுக்காதுங்க, பின்மாற்றம் அடையாதுங்க, ஆண்டவரை விட்டு தூரம் போகாதுங்க. அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். மனிதன் அல்ல, அவர் தெய்வம், அவர் ஆண்டவர். உங்களுக்கு என்னென்ன தேவைகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் உண்டாகிறதற்கு முன்பாக தோட்டத்தை ஆண்டவர் உண்டாக்கினார். ஆதாமுக்கு என்ன தேவை எல்லாவற்றையும் தோட்டத்திலே கொண்டு வைத்தார். அதே போல உங்களை அழைத்தவர் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, உங்களுடைய தலைமுறைகளுக்கு என்னென்ன தேவை எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். சோர்ந்து போவாதீங்க. அப்பாவிடத்துல கேளுங்க, இயேசுவேன்னு சொல்லி கேளுங்க, ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. உங்க இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். அவர் வல்லமையுள்ள தேவன். மனிதனால ஒரு பொழுதும் நிறைவேற்ற முடியாது. உங்களுடைய சொந்த பந்தங்களால் நிறைவேற்ற முடியாது. உங்களால் அவரை நிறைவேற்ற முடியாது. கர்த்தர் ஒருவராலே தான் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதனால இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தில் ஒண்ணே ஒண்ணு சிந்திக்கணும். ஆண்டவரே, நான் உம்மை விட்டு தூர போய் நிற்கிறேன், உம்மை பின்மாற்றம் அடைந்திருக்கிறேன், ஆண்டவரே என்னை சேர்த்துக் கொள்ளுங்க அப்பா சொல்லி அவரிடத்துல சரண்டர் ஆகும் பொழுது, அப்பா எனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, இதெல்லாம் எனக்கு தாருங்க ஆண்டவரே. ஆபிரகாமை ஆசீர்வதித்தீர்களவா, ஈசாக்கை ஆசீர்வதித்தீரல்லவா, என்னையும் ஆசீர்வதிங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் தரப்போகிறார். உன் இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடுவீங்களா? இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில வந்து நிறைவேறப் போகிறது. பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாக இரு. உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நீ அவர் நிறைவேற்றுவார் சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீ நிறைவேற்றி கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. அவர்களுடைய விண்ணப்பத்தின்படி, அவர்களுக்கு உம்முடைய சமூகத்துல கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி நீர் கொடுத்ததற்காக நன்றி, நிறைவேற்றதற்காக நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.